வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் 23 திருப்பழுவூர். முத்தன் மிகு மூவிலை நல்வேலன் விரிநூலன் அத்தென்மை ஆளுடைய வண்ணலிடமென்பர். மைத்தழை பெரும்பொழிலின் வாசமது வீச பத்தரோடு சித்தர் பயில்கின்ற பழுவூரே. மூவிலை போல சூலப்படையினர் தத்துவங்கள் உரைக்கும் மறை முதல்வர் அன்பின் தலைவர் எம் அண்ணல் அப்பிரான் வீற்றிருக்கும் இடம் பசுமையும் உயர்ந்த மரங்களையும் பெற்று நறுமணம் வீசுவதும் பக்தி பெருக்கால் அடியார்களும் மக்களும் வாழும் பழுவூரே. கோடலோடு கோங்குவை குலாவு முடி தன்மேல் ஆடரவம் வைத்த பெருமான திடமென்பர். மாட மாளிகையில் கையிலேறி மடவார்கள் பாடொலி செய்ய மலிகின்ற பழுவூரே. வெண்காந்த மலர்கோங்கு போன்றவை தலையிற் சூடி பாம்பை கொண்ட பெருமானின் இடம் பெண்கள் ஈசன் புகழ் பாடல்களை இசைக்கும் பழுவூரே ஆகும். வாலிய புறத்திலவர் வேல விழி செய்த போலிய ஒருத்தர் புரி நூலிடை என்பர். வேலியின் விரை கமல மன்னமுகு மாதர் பாலன மிழற்றிட நடமாடும் பழுவூரே. முப்புறத்தை சாம்பலாக்கியவரும் முப்புரி நூல் அணிந்தவருமான ஈசன் வீற்றிருக்கும் இடம் தாமரை மலர் போன்ற முகம் கொண்ட பெண்கள் பாட்டிசைத்து பாடும் பழுவூரே. எண்ணமோர் எழுத்து மிசையின் கிளவி தேர்வார் கண்ணு முதலாய் கடவுட் கிடப்பது என்பர். மண்ணின் மிசையாடி மலையாளார் தொழுதேத்தி பண்ணொலி கொண்டு பயில்கின்ற பழுவூரே. எண்ணும் எழுத்துமாகி அதை உரைக்கச் சொல்லுமாகி அதனும் இல்லாது முதல் பொருளுமாக ஈசன் உறையும் இடம் எதுவென்றால் மலையாள நாட்டினர் பாடித் தொழும் பழுவூரே. சாதல் புரிவார் சுடலை தன்னில் நடமாடும் நாதன் மையாளுடைய நம்பினமென்பார். வேத மொழி சொல்லி மறையாளிறை வன்றன் பாதமைப் யோத நிகழ்கின்ற பழுவூரே. சுடுகாட்டில் ஆடும் ஈசன் நம்மை ஆட்கொள்ளும் வல்லவன் ஆவான். அப்பெருமான் இருப்பது மறையோர் வேதங்கள் ஓதி புகழும் பழுவூரே ஆகும்.
மேவையரு மும்மதிலும் வெண்தழல் விளைத்து மாவையர் வென்றுசெய் மைந்தனிடம் என்பர். பூவையை மடந்தையர்கள் கொண்டு புகழ் சொல்லிப் பாவையர்கள் கற்போடு பொலிந்த பழுவூரே. மாயையும் முப்புரத்தையும் எரித்துச் சாம்பலாக்கியவரும் யானைத் தோலை உரித்த வீரனான இறைவன் அருளும் இடம் நாகவனாய்ப் பறவையின் வாயிலிருந்து புகழ் பாடும் கற்புமிக்க பெண்கள் விளங்கும் பழுவூரே ஆகும். மந்தண மிருந்து புறு மாமழி தன் வேள்வி சிந்த விளையாடு சிவலோக னிடம் என்பர். அந்தணர்கள் ஆ பகுதியி லிட்டவன் கின் மாடர் பைந்தோடி நன்மாதர் சுவடற்றோர் பழுவூரே. மாமன் தக்கன் வேள்வி அழியும்படி வீரபத்திரரை அனுப்பி விளையாட்டுப் புரிந்த சிவன் இருக்கும் இடம் அந்தணர்கள் வேள்வியில் அகிற்புகை மட்டும் தேன் சொற்களாகப் பேசும் பெண்கள் பாடுமிடம் பழுவூரே ஆகும். உரக்கடல் விடத்தினை மிடற்றுள் வைத்தன் நற்கனை யடர்த்தருளும் அப்பனிடம் என்பர். குரங்கினம் விரைபொழிலின் மீது கனியுண்டு பரகுரு புணர் செய்விளை யாடு பழுவூரே. நஞ்சை உண்டு இராவணன் அடக்கி வந்த இறைவன் உறையும் இடம் சோலையின் கனிகளை உண்டு குரங்கினங்கள் மகிழும் நீர் சூழ்ந்த pazhuvur ஆகும். நின்ற நெடுமாலொரு நான்முகனும் நேட அன்று தழலாய் நிமரு மாதியிடம் என்பர். ஒன்றுமிரு மூன்றொரு நாலு மூனவர்கள் ஆவார் மன்றினென் இருந்து மகிழ்ந்த பழுவூரே. திருமாலும் பிரம்மனும் தேடியும் காண முடியாத சிவன் உறையும் இடம் அவன் ஒருவனே ஈசன் என்று விளங்கும் பெருமானையும் இரு மூன்று எனவாகும் ஆறு அங்கமும் நான்கு மறையும் உணர்ந்தவர்கள் கூடி வாழ்வது பழுவூரே ஆகும். மொட்டை அமணர் தார்த்துகின் மூடு விரித்தோர் முட்டைக்கண் மொழிந்த முனிவார் என்றிடுவர். மட்டை மலி தாழையிலை நீர திசை பூகம் பட்டையோடு தாறு விரிக்கின்ற பழுவூரே. மொட்டைத் தலை சமணரும் உடையால் மூடும் பௌத்தரும் கூறும் இழிசொற்களை வெறுத்தொதுக்கும் இறைவன் உறையும் இடம் தாழையும் தென்னை பாக்கு மரங்களும் செழித்து ஓங்கும் Pazhuvur ஏ ஆகும். அந்தணர்களான மலையாளர் ஏத்தும் பந்தமளிகின்ற பழுவூரானை யார் சந்தமிகு ஞானமுணர் பந்துணரை பேணி வந்தவன மேத்துமவர் வானமுடையாரே. மலையாள நாட்டு மறையவர்கள் போற்றும் இறைவனை நிறைவோடும் சந்தத்துடனும் ஞான சம்பந்தன் சொன்னபடி வழிபடுபவர்கள் அனைத்து சிறப்பையும் பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.